இந்த போட்டோவில் இருக்கக்கூடிய இந்த குழந்தை ஆச்சரியத்தை ஏற்படுத்திய அதிசய குழந்தை அப்படின்னு தான் சொல்லணும். இது சம்பந்தமான விவரத்தை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்கள் தொடர்ச்சியாக இணைந்திருங்க. இவர், இவருடைய அம்மா, அப்பா, அண்ணா எல்லாருமே வந்து விமானத்தில் ஏறுறாங்க. விமானத்தில் ஏறி கொஞ்ச நேரத்தில் இவர் கொஞ்சம் குழப்பம் அப்படிங்கிறதுனால இவருடைய அம்மா என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இவருக்கு வரைகிறதுக்கான புத்தகம், கலர் பாக்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. இவரும் அழகாக கலர் எடுத்து கொண்டு இருக்கிற போது விமானமும் புறப்பட ஆரம்பிக்கிறது. விமானம் புறப்பட்டு டேக் ஆஃப் ஆகி கொஞ்ச நேரத்திலேயே அந்த விமானத்தால் மேலே பறக்க முடியாததுனால வீதியில் விழுந்து வாகனத்தோடையும் கட்டிடத்தோடையும் மோதி விபத்துக்குள்ளாகுது. அப்போ மீட்பு பணியாளர்கள்லாம் வந்து மீட்பு பணியில் ஈடுபடுகிற போது ஒரு குழந்தையின் முனங்கல் சத்தம் மட்டும் கேட்கிறது. உடனடியாக அங்கே போய் பார்க்கிற போது அந்த குழந்தை அப்படியே நிலத்தை பார்த்தபடி விழுந்து கிடக்கிறது. முனங்கல் சத்தம் கேட்கிறது, கை விரல்கள் இப்படி அசைகிறது. அப்போ உடனடியாக இந்த குழந்தையின் மீது அத்தனை மீட்பு பணியாளர்களினுடைய கவனமும் செல்கிறது. இவரை வந்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்றார்கள். இவருடைய தலையில் பலமான அடிபட்டிருக்கிறது. அப்போ என்னன்னு சொன்னால் இவருக்கு மூளை சேதம் ஏற்பட்டிருக்கிறதுங்கிறதுனால இவருடைய இவருக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாமே போய் இவர் வந்து சுகப்படுத்தப்படுகிறார். இவருடைய பெயர் தான் சிசிலியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இரவு எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு அமெரிக்காவில் நடந்த ஒரு விபத்து தான் இது. நார்த் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட் இலக்கம் இருநூற்று ஐம்பத்தைந்து என்ற விமானத்தில் இரு நூற்று ஐம்பத்தைந்து பயணிகளோடு சென்ற அந்த விமானத்தில் இந்த விபத்து ஏற்பட்டிருந்தது. அந்த நூற்றி ஐம்பத்தைந்து பேரில் இவர் மட்டும் உயிர் தப்பியது தான் அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். விமான விபத்து அப்படிங்கிறது மிகவும் ஆபத்தானது. அதிலும் சில ஆச்சரியங்கள் நடக்கிறது என்பதற்கு சிசிலியா ஒரு உதாரணம். இப்போ இவருக்கு வயது முப்பத்தேழு. நூற்று ஐம்பத்தைந்து பயணிகளை சுமந்து கொண்டு விபத்துக்குள்ளான அந்த விமானத்தினுடைய நினைவுகளை முப்பத்தி ஏழு வருடமாக இவர் சுமந்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு ஒரு அடையாளமாகத்தான் அவருடைய கையில் பாருங்க அந்த விமானத்தினுடைய அடையாளத்தை வந்து பச்சை குத்தி இருக்கிறார். அந்த நினைவுகள் ஒவ்வொரு நாளும் காலையில் இவருக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய குடும்பத்தை நம்ம பார்த்தோம்னு சொன்னா இதுல தான் பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய அப்பா, அதே நேரத்தில் அம்மா, அண்ணா எல்லாருமே இருக்காங்க. இவர்கள் மூன்று பேருமே இந்த விபத்துல வந்து உயிரிழந்துடுறாங்க. அது பிறகு இவரை வந்து இவருடைய தாத்தா பாட்டி அவங்க தான் வளர்த்து பெரிய ஆளாக்கி இருக்கிறாங்க. அப்போ இப்படியாக இந்த விமான விபத்தில் உயிர் தப்பிய ஒருவர் அப்படிங்கிறது இந்த உலகத்தினுடைய அதிசயமாக இவரும் இருக்கிறார். விமானியினுடைய தவறினால் தான் அந்த விமானம் விபத்துக்குள்ளானது அப்படிங்கிறதும் கண்டறியப்பட்டது அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ இந்த மாதிரியான விவரங்களை வந்து நம்ம உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை ஒவ்வொரு நாளுமே மீட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையும் ஆர்வமும் எனக்கு இருக்கு. அப்போ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களில் ஒருவனாக மாற்றிக்கொள்ளுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய அன்பான வேண்டுகோளாக இருக்கிறது. இது மாதிரியான வீடியோக்களை தொடர்ச்சியாக நீங்க பார்க்கலாம்.